ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க big boss season எயிட்டில் இருக்கக்கூடிய ஆண் போட்டியாளர்களில் டாப் ஃபைவ் அழகு பையன்ஸ் யார் யார் அப்படிங்கிறதையும் அவங்க எந்தெந்த இடத்த பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். So Bigg Boss season eighteen top five அழகு பையன் லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்த ரெண்டு பேர் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்க சத்யா மற்றும் அர்ணவ் ரெண்டு பேருமே அஞ்சாவது இடத்த பிடிக்கிறாங்க. ஃபோர்த்து பிளேஸை பிடிக்கிற அந்த அழகு பையன் அருண் பிரசாத். இவரோட க்யூட்டான சிரிப்பு, இன்னோசென்ட்டான ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் பார்க்க பார்க்க இவரை இவர் மேலே ஈஸியாக எல்லாருமே அட்ராக்ட் ஆகிடுவாங்க. பர்சனலாக எனக்கு அருண் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இவர் தான் ரெ- நாலாவது இடத்த பிடிக்கிறாரு. தேர்டு பிளேஸில் இருக்கிற அந்த அழகு பையன் விஜே விஷால். இவருடைய ஸ்மைல் அண்ட் டான்ஸ் ஸ்டெப்லேயே எல்லாரையும் வந்து கவுத்து மூணாவது இடத்த பிடிச்சிட்டாரு. செகண்ட் பிளேஸில் இருக்க அந்த அழகு பையன் ரயான். சூப்பரான ஸ்மைல், ஸ்டைலிஷ், பால் நிறம் இப்படின்னு சொல்லி ரயானை வர்ணிச்சுட்டே போகலாம். ஸோ இவர் தான் ரெண்டாவது இடத்த பிடிக்கிறாரு. ஃபைனலாக big boss எயிட்டீன் அழகு பையன் பட்டத்தையும் பட்டத்தையும் முதலிடத்தையும் பிடிக்கிறாரு நம்ம ராணவ். பிக் பாஸ் எயிட்டில் ஒயில்ட் கார்டாக வந்து லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்து ராணவ் வந்து பலருடைய இதயத்தை கொள்ளையடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இவர் ஒரு பர்ஃபெக்டாக வந்து நம்ம டைட்டிலுக்கு வந்து ஏற்ற மாதிரி இருப்பார். ஸோ இவர் தான் நம்ம big boss season எயிட்டோட அந்த அழகு பையன். ஸோ மறக்காமல் பிக் பாஸ் எயிட்டில் இருக்கிற உங்களுக்கு பிடிச்ச அந்த அழகு பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
டேய், யார்ரா அந்த பையன்?